ஈஸ்வரியோட ராதிகாவோட வீட்டுக்கு வர்ற கோபி இனிமே தான் இருக்கு கச்சேரி அப்படிங்கிற மாதிரியா பாக்கியலட்சுமி சீரியல் பார்க்குற ரசிகர்கள் வந்துட்டு சொல்லிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். கோபியை வீட்டை விட்டு வெளியேற்றணும் அப்படிங்கிற மாதிரியா செழியன், எழில், Bakya இவங்க எல்லாருமே உறுதியோடு இருக்கிறாங்க. இதனால் Bakya கிட்ட அவமானப்பட்டதா நினைக்கிறாரு கோபி. தொடர்ந்து பாக்கியாவை பழிவாங்குற வகையில் ஈஸ்வரியை தன் கூட ராதிகாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனோம் அப்படிங்கிற மாதிரியாவும் கோபி சொல்கிறாரு. முன்னதாக ராதிகாவோட அம்மா அண்ட் ஈஸ்வரி இடையில பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்த சூழ்நிலையில் இவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் எப்படி தாக்கு பிடிப்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்புமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் இருந்துச்சு. ஏற்கனவே Radhika கிட்ட சிக்கி தவிக்கிற கோபி இப்போது தன்னுடைய அம்மா அண்ட் மாமியாருக்கு இடையில நடைபெற பிரச்சனைகளையும் சிக்கி தவிக்கிறதுக்கும் தயாராக இருக்கிறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. விஜய் டிவியோடைய முன்னணி சீரியலாக தொடர்ந்து ரசிகர்கள் மத்தியில் மாஸ் காட்டிட்டு வர இந்த பாக்கியலட்சுமி சீரியலினுடைய இன்ன எபிசோட் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான காட்சிகளை இன்றைய தினம் ஒளிபரப்பு இருக்குது. கோபி அண்ட் ராதிகாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப செழியன், எழில், Bakya இவங்க எல்லாருமே வற்புறுத்தின சூழலில் Bakya தன்னை பழி வாங்கினதா கோபி நினைக்கிறாரு. இந்த நிலையில தான் பதிலுக்கு பாக்கியாவை பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் கோபி திட்டம் போடுறாரு. இதுக்கு தன்னுடைய அம்மா ஈஸ்வரியை அவர் யூஸ் பண்ணிக்கிறாரு. ஈஸ்வரி கிட்ட சென்டிமெண்ட்டாக பேசுகிற கோபி ஈஸ்வரியை தான் கூட ராதிகாவோட வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரியா கூப்பிடுறாரு. கோபி மாரடைப்பு, இறப்பு இந்த மாதிரியா அடுத்தடுத்து பேச மனசு இறங்குற ஈஸ்வரி அவரோட போகிறதுக்கும் சம்மதிக்கிறாங்க. இந்த நிலையில தான் ராதிகாவோட பெட்டி படுக்கையோட கிளம்புற கோபி தன்னுடைய அம்மாவை அழைக்க இதனால் செழியன், எழில் அண்ட் இனியா எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகி நிற்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் அமிர்தா அண்ட் ஜெனி ரெண்டு பேருமே கூட பயங்கர ஷாக்கில் தான் இருக்கிறாங்க. ஈஸ்வரியை அந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியாவும் இவங்க கேட்டுக்கிறாங்க. ஈஸ்வரி இல்லை அப்படின்னா தன்னுடைய குழந்தை ஏங்கி போயிடும் அப்படிங்கிற மாதிரியா ஜெனி சொல்கிறாங்க. இந்த நிலையில தான் முன்னதாக தன்னுடைய கணவர் ராமமூர்த்தி கிட்ட தான் கோபியோட போக இருக்கிறத சொல்கிறாங்க ஈஸ்வரி. இதனால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும் அப்படிங்கிற மாதிரியாவும் அவங்க சொல்கிறாங்க. தொடர்ந்து ஈஸ்வரி உறுதியாக இருக்கிறத பார்த்து இங்கேருந்து போனால் மட்டும்தான் பாக்கியாவோட அருமை ஈஸ்வரிக்கு தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரியா ராமமூர்த்தி பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி கிட்ட வந்துட்டு ஆக்சுவலாக சொல்லலை, பட் மனசில் வந்துட்டு நினச்சிக்கிறாரு. அண்ட் அவங்க அங்கே இருந்து கிளம்பும்போது Bakya வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதிரில் வராங்க. தொடர்ந்து ஈஸ்வரி கோபியோட போக இருக்கிறத குடும்பத்தினர் வந்துட்டு Bakya கிட்ட சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து ஈஸ்வரிக்கு பார்த்தீங்கன்னா கிளம்பி போகிறதுக்கு Bakya வந்துட்டு வழிவிடுறாங்க, எதுவுமே பேசலை. இதனால் ஈஸ்வரி, கோபி அண்ட் Radhika எல்லாருமே பயங்கரமாக ஏமாந்து வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. Bakya கதற கதற ஈஸ்வரியை கூப்பிட்டுட்டு போகணும் அப்படிங்கிறது தான் கோபியோட பிளானாக இருந்துச்சு. பட் Bakya பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. இதை தொடர்ந்து தன்னுடைய மகனோட நலனுக்காகத்தான் தான் கூட போகிறதா ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா Bakya கிட்ட சொல்கிறாங்க. இதுக்கு பதிலளிக்கிற Bakya நான் எதுவுமே சொல்லலையே அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு மறுபடியும் ஈஸ்வரிக்கு ஷாக் கொடுக்குறாங்க.
தொடர்ந்து நான் எப்போ போவேன் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தியா அப்படிங்கிற மாதிரியா பாக்கியாவை ஈஸ்வரி கேள்வி கேட்குறாங்க. இதை தொடர்ந்து ராமமூர்த்தி பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வந்துட்டு கண்டிக்கிறாரு. நீயா ஒரு முடிவு எடுத்துட்டு அதுக்கு பாக்கியாவை குத்தம் சொல்லாத அப்படிங்கிற மாதிரியா தொடர்ந்து ஈஸ்வரி கோபியோட கிளம்பி போகிறாங்க. அங்கே ராதிகாவோட அம்மா இவங்கள அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. ராதிகாவோட அம்மா அண்ட் ஈஸ்வரி ரெண்டு பேருக்கும் இடையில பார்த்தீங்கன்னா கோபி அண்ட் ராதிகா குறித்து அடுத்தடுத்து முன்னதாக நிறைய சண்டைகள் வந்த சூழலில் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்குமே ஒரு பிரச்சனையை ராதிகாவோட அம்மா கொண்டு போனது கூட நடந்துச்சு. இந்த நிலையில தான் இவங்க ரெண்டு பேருமே ஒரே வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம அப்கமிங் எபிசோட்ஸில் பார்த்து ஹாப்பியாகலாம். ஸோ எனிவே இந்த சீரியல் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போ போகிற கதை செக்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.